நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம், ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. இன்னைக்கு வந்து நிறைய பேர் ஐஸ்வர்யவான் ஆகணும் அப்படின்ட்டு ரொம்ப பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க பாப்பீங்க, சிலர்லாம் ஓட்டி அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படின்னா ஓவர் டைம் அப்படின்ட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் ஒரு பத்து மணி நேரமா இருக்கும், எட்டு மணி நேரமா இருக்கும். எட்டு மணி நேரம் மட்டும் நம்ம வேலை பார்த்தாக்கே நம்மளுடைய கடனை அடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் டைம் பார்ப்பாங்க. சிலருக்கு கடனே இருக்காது, ஆனாலும் ஓவர் டைம் பார்த்து நம்ம வந்து இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும், இன்னும் வந்து நிறைய சேர்த்து வைக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும், பத்து வருஷத்துக்கு அப்புறமேட்டு நம்மளுக்கு சேர்த்து வைக்கணும், பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும், எனக்கு ஏதோ ஒண்ணு வாங்கினது ஒரு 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 பெரிய ஒரு விஷனோட, ரொம்ப லாங் டைம் விஷனோட இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுல என்ன கொடுமையான ஒரு விஷயம் அப்படின்னா, சண்டே லீவு போட்டுட்டு கூட, சண்டே சர்ச்சுக்கு போகாம கூட வேலை செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ இப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படிங்கும்போது, ஐஸ்வர்யவானாக வேணும், ஓடி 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 கடைசியில ஆண்டவர்கிட்ட நம்ம ஏழையா இருப்போம். ஆண்டவர்கிட்ட தான் நம்ம ஐஸ்வர்யவானா இருக்கணும். பூமியில இப்போ சொத்து சேர்த்து வைக்கிறது விஷயம் கிடையாது. ஆண்டவர்கிட்ட தான் நம்ம ஐஸ்வர்யவானா இருக்கணும். அவருக்காக நம்ம என்ன செஞ்சோம், அவருக்காக நம்ம எப்படி பாடுபட்டோம், அவருக்காக சுவிசேஷம் சொன்னோமா, அவரை பத்தி நம்ம நாலு பேர்கிட்ட பேசணுமா அப்படின்றத இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரே தவிர, அதை தாண்டி நம்ம சுயமா நமக்காக சொத்து சேர்த்து சேர்க்கணும் அப்படின்ட்டு ஓடக்கூடாது அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. ஸோ இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க சொத்து சேர்க்கணும், எனக்கு வந்து இன்னும் வந்து நிறைய பேர் வந்து நம்ம கூட அமைதியா இருந்துடுவோம். நிறைய பேர் வந்து உசுப்பேத்தி விடுவாங்க, இன்னும் உங்களுக்கு சொந்த வீடு இல்லையா, இத்தனை வருஷமா வேலை பாக்குறீங்க சொந்த வீடே இல்லையா, இத்தனை வருஷமா வேலை பாக்குறீங்க ஒரு நகை நட்டு கூட வாங்கலையா, சேவிங்ஸே இல்லையா அப்படின்ட்டு எதையாவது ஒண்ணு சொல்லி சொல்லி நம்மளை வந்து கடங்காரனா மாத்திடுவாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஒரு பைக்கு கூட இல்லையான்னு கேட்கும்போது நம்மளுக்கே ஒரு ஐயோ பைக்கு கூட இல்லையா, உடனே போப்பா ஒரு இஎம்ஐ போட்டு ஒரு பைக்கை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அப்படி ஓடக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான மனநிலையோடு இருக்கிறீர்களானால் நீ கொஞ்சம் மனம் திரும்பிட்டு மற்றவன் ஆயிரம் சொல்லிட்டு போட்டு விட்டுருங்க. நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை உண்மையா செய்யுங்க, ஆண்டவருக்கு உண்மையா இருங்க, ஆண்டவர் தேவைகளை சந்திப்பார். அவ்வளவுதானங்க. இப்ப எனக்கு என்ன தேவை இருக்குது, அது எனக்கு கிடைச்சா போதும்ல, மூணு வேளை சாப்பாடு போதும்ல, நாலு வேளை சாப்பாடு வச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும், மிச்சம் இருந்துச்சுனாக்கி ஃப்ரிட்ஜ் இருந்தா சேர்த்து வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட ஃப்ரிட்ஜ்ல சேர்த்து வச்சு சாப்பிடுற சாப்பாடு கூட நம்ம உடம்புக்கு கெடுதின்னு தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த கெடுதியான சாப்பாடை சாப்பிட்டு என்ன ஆக போகுது? அப்படி இருக்கும்போது நீங்க தேவைக்காக மட்டும் சம்பாதிங்க போதும், ஐஸ்வர்யவான் ஆகணும் அப்படின்ட்டு ஓடாதீங்க, அதை ஆண்டவர் விரும்பல அப்படின்ட்டு வேதம் சொல்லுது.